முதியவர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன? பெரியவர்களுக்கு ஆ- ஆலோசனை, அறிவுரைன்னு சொல்ல முடியாது, ஆலோசனை.
நானே முதியவன் தானே.
அது அதனாலதான் நீங்க மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனைகள்.
ஏன்னா முதல்ல உடலுக்கு தான் முதுமை, உள்ளத்துக்கு முதுமையே கிடையாது.
கண்டிப்பா.
உடல் சோர்வு உறுகிறது உண்மைதான். வயசு போக போக உடலுக்கு சற்று களைப்பும் சோர்வும் உண்டாவது இயற்கைதான். ஆனால் உள்ளத்துக்கு ஒன்றும் சோர்வு ஒன்றும் உண்டாவதில்லை. ஆகவே முதுமையான காலத்தில் பணிகளுடைய தரங்கள், அதாவது அமைப்புகள் வேறுபடும். இளமையான காலத்தில் பயணங்கள் போகிறது, சுற்றுப்பயணம் போகிறது, வெளியூருக்கு போகிறது, அதுக்கு போகிறது, இதுக்கு போகிறது, இப்போ முடியாது, இப்போ முடியாது. இப்போ நீங்கள் நிறைய வாசிக்கலாம், ஓய்வு கிடைக்குது, நிறைய வாசிக்கிறதுக்கான ஓய்வு. இப்போ நிறைய இளைஞர்களுக்கு வழிகாட்டலாம், அதுக்கு கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிட்டுது.
சரி.
முழுமையான காலத்தில் செல்வமும் அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட. செல்வம் வந்து ஒரு நாளை சேர்த்து செல்வமும் உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆக அந்த செல்வத்திலிருந்து இந்த இயக்கங்களுக்கு நீங்கள் கொடுங்க. சின்ன வயசில் கொடுக்க முடியாது, இப்போ அவங்களுக்கு கொடுங்க. அப்புறம் வழிகாட்டுதல், மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கான வழிகாட்டுதல்கள் கொடுங்க. உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள். தம்பி இப்படி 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 இப்படிலாம் போனால் இப்படி தான் வரும், இப்படி போனால் இப்படி தான் வரும் அப்படிங்கிற அனுபவங்களை வந்து அவங்களுக்கு அதிகமாக சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அத்தோடு வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் எல்லாம் கேட்கணும்னு நினைக்காதீங்க, எல்லாம் கேட்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு டிட்டாச்ட் லைஃப், தாமரை இலை தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, சொல்கிறேன்
தண்ணீர் கேட்டா கேட்டுக்கோ, அவ்வளவுதான்.
கேட்டுக்கோ, அவ்வளோதான். அதோடு நின்று அதோடு நிறுத்திக்கணும்.
ம்.
நம்ம சொன்னதை கேட்கலையே இந்த பசங்க, எத்தனை வருஷம் நம்ம இயக்கத்தில் இருக்கோம், சொல்கிறத கேட்டாலும் இல்லையே, இந்த கவலையே கூடாது, இந்த கவலையே கூடாது. தெரிஞ்சதை சொல்லியாச்சு, அது உங்கள் இஷ்டம், நீங்கள் செய்யுங்க, செய்யாமல் போங்க, எங்களுக்கு என்ன வந்துச்சு. ஏன்னா அதனால் அந்த ஒரு க ஒரு நிறைய பேர் அதில் சோர்ந்து போயிடுறாங்க. ஏன்னா அதனால் அறிவுரைகளோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி வழிவிடுங்கள், மற்றவர்களுக்கு வழிவிடுங்கள். பதவிகளை அப்படியே கெட்டி பிடிச்சிக்கிட்டு யாருக்கும் கொடுக்காம நான் தான் இருப்பேன், நான் தான் இருப்பேன், நான் தான் இருப்பேன்னு சொல்லி யாருக்கும் வழி கொடுக்காம அப்படியே பிடிச்சிட்டு இருக்காங்க சில ஆட்கள். இதுவும் தவறான ஒரு போக்கு.
இளைய தலைமுறைக்கு நாம் வாய்ப்புகளை கொடுத்து அவங்கள வந்து மேலே கொண்டு வரணும் அவங்களுக்கு.
உருவாக்கி
அது எனக்கு ஒரு பதவி, ஏன் பதவி வேணும்? எந்த பதவி நான் என்னுடைய காலத்தை பொறுத்தவரை எந்த பதவியும் வச்சதில்லை, எந்த பதவியும் வச்சதில்லை. பெருசாக சும்மா அது அசிஸ்டன்ட் செக்ரட்டரி இல்லை அசிஸ்டன்ட் செக்ரட்டரி இப்படி தான் இருக்குமே தவிர இதை தாங்க அதை தாங்கன்னு யார்ட்டையும் கேட்டதும் இல்லை, ஒன்றும் பண்ணே கிடையாது.
அவ்வளோ.
என்னால் முடிஞ்ச பணியை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆக பதவிகள் அல்ல முக்கியம், பதவிகள் அல்ல முக்கியம், பணிகள் தான் முக்கியம்.
பணிகள் தான் முக்கியம்.
அதனால் அந்த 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 எனக்கு ஏதாவது ஒரு பதவி தந்தால் தான் நான் செய்வேன், என்னை பதவின்னு நீங்கினா நான் செய்ய மாட்டேன், இந்த மனப்பான்மையும் விட்டுருங்க. விட்டுட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை அளித்து அவர்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்து அவங்கள முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை நீங்கள் செய்யலாம். இந்த வகையில் முதியோர்கள் பயனுள்ளதாக அமையலாம்.
ம்.